itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா yoga மையத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம்.
அனைவருக்கும் இனிய yoga வணக்கம். வணக்கம். இனி நம்ம வந்து இன்று நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்ம ஏற்கனவே வார்ம் அப் பார்த்துருக்கோம், ஸ்டாண்டிங் ஆசனம் பார்த்துருக்கோம், சிட்டிங் ஆசனம், அதாவது அமர்ந்த நிலை ஆசனங்கள் அப்படின்னு சில ஆசனங்களை நம்ம பலன் கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம செய்த செய்து காண்ப காண்பிக்கக்கூடிய விவேகானந்தா yoga அன்பர்கள், அதாவது வந்து சகோதரிகள் வந்து மிஸ்ஸஸ் கிருத்திகா அவர்கள் வந்திருக்காங்க, அப்புறம் மிஸ்ஸஸ் பூமா அவர்கள், அப்புறம் மிஸ்டர் மிஸ்டர் இன்ஜினியர் விக்னேஷ் முத்து அவர்கள் வந்திருக்காங்க. இந்த மூன்று பேரும் இப்போ செஞ்சு காமிக்க போகிறாங்க நமக்கு. ஃபஸ்ட்டு ஆசனம் வந்து நம்ம வந்து வஜ்ராசனம் செய்ய போகிறோம். வஜ்ராசனம் அப்படின்னு சொன்னால் நான் காலை நீட்டிட்டு ஃபஸ்ட்டு தண்டாசனத்தில் கால் நீட்டிக்கணும். கால் நீட்டிக்கணும், தண்டாசனத்தில் நீட்டிட்டு கை விடு, நல்லா கால் நீட்டி நல்லா நிமிர்ந்து நேராக உட்கார்றது. இது ஒரு ஆசனம். நேராக நேராக இருக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரைட்டாக, இது ஒரு ஆசனம். சிட்டிங் ஆசனம்லாம் பண்ணும்போது அப்பப்போ இது மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், மூச்சு நார்மலாக இருக்கணும். ஓகே, இப்போ வந்து வஜ்ராசனம் ஒவ்வொரு காலாக அழகாக மடக்கி நம்ம பண்ணணும். ஓகே, இப்படி ஒன், வலது காலை மடக்கணும், அதுக்கப்புறம் இடது கால் இப்படி திருப்பி காமிங்க, நீ மட்டும் திருப்பி காமிங்க பாருங்க. இந்த கால் கட்டை விரல் மேலே கட்டை விரல் வச்சுக்கணும். ஒரு கால் கட்டை விரல் மேலே கட்டை விரல் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இது வஜ்ராசனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ முடியுமோ இருக்கலாம். மினிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் இருக்கலாம். இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து டைஜஷன் பாயிண்ட் வேலை செய்யும். அதாவது யோகாசனத்தில் வந்து எண்பத்தி நான்கு லட்சம் ஆசனங்கள் இருக்குது நமக்கு. இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்கள் இருக்குது. அப்போ ஒரு உயிரினத்துக்கு ஒரு ஆசனம் அப்படின்னா எண்பத்தி நான்கு லட்சம் ஆசனங்கள். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆசனம் என்னன்னா வஜ்ராசனம் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா சிங்கம் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், சிங்கம் மாதிரி இருக்கும். நல்ல டைஜஷன் பவர் இம்ப்ரூவ் செஞ்சோன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படி தான் உட்காரணும். நல்லா சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகும், நல்லா வந்து பவர் அதிகரிக்கும். வஜ்ரம் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங். முக்கியமாக செரிமான மண்டலம் நல்லா வேலை செய்யும். நல்லா விருந்து சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டீங்கன்னா திருப்பி இன்னொரு ரவுண்டு கூட நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆகக்கூடியது இந்த வஜ்ராசனம். ஓகேவா? இது முக்கியமாக கால் ஆப்ரேஷன் பண்ணவங்க, ரொம்ப வலி உள்ளவங்க செய்யக்கூடாது, மற்றவங்கெல்லாம் செய்யலாம். Okay, relax. கால் வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்தது அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி திருப்பியும் வஜ்ராசனத்துலேயே உட்காந்துக்கணும். அடுத்த ஆசனம் போகிறோம்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்து நம்ம வந்து உஷ்ட்ராசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் செய்ய போகிறோம். உஷ்ட்ராசனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆசனம் என்னன்னா ஒட்டகம் போன்ற ஒரு தோட்டம் உள்ளது. ஃபஸ்ட்டு எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ட்ரை பண்ணாமல் அர்த்த உஷ்ட்ராசனம் ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு அர்த்த உஷ்ட்ராசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை செய்யணும். செய்யலாமா? ஃபஸ்ட்டு மீண்டும் வஜ்ராசனம், அதே மாதிரி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இரண்டு கால்களையும் வச்சுட்டு முக்கியமாக அப்படியே மெதுவாக காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. இரண்டு கைகளையும் இடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டாண்டிங்கில் வந்து அர்த்த சக்கராசனம் செஞ்ச மாதிரி சிட்டிங்கில் வந்து முட்டி போட்டு அப்படியே பின்னால் வளையிறோம், அவ்வளோதான். காலை வந்து பின்னால் போகலாம், எவ்வளோ முடியுமோ போகலாம். இது ஒன் டூ அப்படின்றப்போ நல்லா இது அடி வயிற்று தலையை பின்னால் போயிடணும், நல்லா பின்னால் போயிடணும். நல்லா பின்பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா பிளட் சர்க்குலேஷன் தலைக்கு போகும். இங்கே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா பிளட் சர்க்குலேஷன் அடி மூளை பகுதிக்கு போகும். நல்லா தொடை பகுதியில் நல்லா இழுக்கும். நல்லா அடி வயிற்று பகுதியெலாம் நல்லா வேலை செய்யக்கூடியது. நல்லா நெஞ்சு பகுதி நல்லா லங்ஸ் எல்லாம் நல்லா விரிஞ்சு கொடுக்கக்கூடியது. ஒரு அற்புதமான ஆசனம் உஷ்ட்ராசனம், அர்த்த உஷ்ட்ராசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் தான், அப்படியே ரிலாக்ஸ், அப்படியே உட்காந்துக்கோங்க. இது வந்து பண்ணது அர்த்த உஷ்ட்ராசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது நம்ம உஷ்ட்ராசனம் பண்ண போகிறோம். உஷ்ட்ராசனம் சப்போஸ் அர்த்த உஷ்ட்ரா உஷ்ட்ராசனம் செய்ய முடியாதவங்க அர்த்த உஷ்ட்ராசனம் மட்டும் செஞ்சாலே போதும். புரியுதா? ஒரு ஆள் அர்த்த உஷ்ட்ராசனம் பண்ணுங்க, நீங்கள் வந்து உஷ்ட்ராசனம் பண்ணுங்க. செய்யலாமா? ரெடி, ஒன். இது ரொம்ப எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணணும், அவ்வளோதான். ஒன், காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. கையை வந்து அப்படியே ஒவ்வொரு கையாக பின்பக்கம் கொண்டு போங்க. வலது கை, அப்புறம் இடது கையை. காலை நல்லா அகலமாக வச்சு நல்லா வயிற்று பகுதி முன்னால் வரணும், அதான் ரொம்ப முக்கியம். தலை பின்னால் போயிடணும், நல்லா தலை பின்னால் போய் ஒட்டகம் மாதிரி நல்லா வளையணும். ஒட்டகம் போன்ற தோட்டம் இருக்கும். இதுதான் உஷ்ட்ராசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பின்பகுதி நல்லா பிளட் சர்க்குலேஷன் போகும், அடி வயிற்று பகுதி போகும். நல்லா பார்த்தீங்கன்னா லங்ஸ் நல்லா விரிஞ்சு கொடுக்கும். நெஞ்சு பகுதி அநாகதம் சக்கரம் நல்லா விரிஞ்சு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு ஆசனம் வந்து உஷ்ட்ராசனம். ரிலாக்ஸ், நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இருபது எண்ணிக்கை பண்ணால் போதும், டுவெண்ட்டி கவுண்ட்ஸ். சப்போஸ் என்னால் பத்து கவுண்டு தான் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் பத்து கவுண்டு பண்ணுங்க போதும். ஆனால் எல்லா ஆசனத்துக்கும் முக்கியமான விதிமுறை அப்படின்னு சொன்னால் நம்ம முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரீத் வந்து நார்மலாக இருக்கணும். மூச்சை வந்து அடைக்கிடக்கூடாது, மூச்சை அடக்காமல் பண்ணணும், ஃப்ரீயாக பண்ணணும், ரிலாக்ஸாக பண்ணணும். ஓகேவா? ஓகே. இப்போ அப்படியே சசாங்காசனம் அப்படி சொல்லக்கூடிய எஃபெக்டான இப்படியே வஜ்ராசனத்தை போட்டு இரண்டு கைகளையும் அப்படியே முன்னால் கைகளை கொண்டாந்துட்டு அப்படியே முன்னால் குனியணும். முன்னால் குனிஞ்சி நல்லா பின்னால் எந்த காரணத்தை கூட குதிகால விட்டு எந்திரிக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுகை பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து தலை நல்லா முன்னால் இருக்கணும். நல்ல டைஜஷன் பாயிண்ட் நல்லா வேலை செய்யும். இப்போ முதல்ல விரிஞ்சு கொடுத்துச்சு அந்த ஆசனம் பண்ணும்போது, இப்போ நல்லா அமுக்குது. இப்போ நல்லா முகத்துக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷன் போகும். நல்லா முகம் பளிச்சுன்னு ஆயிரும். முகத்துக்கு பவுடர்லாம் போட வேண்டியதே இல்லை, முகம் பளிச்சுன்னு இருக்கும். முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ஸு நல்லா ரிலீஃப் ஆகும். மன அழுத்தம்லாம் நீங்கக்கூடியது உஷ்ட்ராசனம். இது இருபது கவுண்ட்டு. Okay, relax. இது வந்து மெதுவாக கை வந்து அப்படி வந்து கை வந்து மேலே வந்து ரிலாக்ஸாக பண்ணணும். இது ரெண்டு தடவை பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து பொறுமையாக பண்ணணும், அவ்வளோதான். ரிலாக்ஸ், கால் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து வக்ராசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னு சொன்னால் முறுக்கு. நல்லா வந்து நல்லா நல்லா புளிய போகிறோம் உடம்ப, அமர்ந்த நிலையில் புளிய போகிறோம். இப்போ ஒன் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு காலை மடக்கிக்கங்க. ஓகே, காலை வந்து நல்லா கரெக்டாக அந்த முட்டிக்கிட்டே வச்சுக்கணும். ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் கால், ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். அதுக்கப்புறம் டூ அப்படின்னு சொல்கிறப்போ எந்த காலை மடக்கிறோமோ ஆப்போசிட் கையை வச்சுக்கணும். Okay, very good. Suppose வச்சு பிடிக்க முடிஞ்சால் பிடிச்சிக்கணும். நல்லா த்ரீ அப்படின்றப்போ அந்த கை நல்லா அந்த பக்கம் போகணும். இப்போ போன்றப்போ இடுப்பை மட்டும் சர்றன்னு திருப்பணும். ஃபோர். இது வந்து ஒரே நார்மல் ப்ரீத்திங்கில் ஒரு இருபது எண்ணிக்கை இருக்கணும். டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் இருக்கணும். நார்மல் ப்ரீத்திங்கில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம் எல்லாத்தையும் புளியிறோம். புளிஞ்சும் போது நல்லா வந்து இருக்கும். முக்கியமாக ஸ்பைனல் முப்பத்தி மூணு ஜாயிண்ட்டும் நல்லா வந்து புளியக்கூடிய தன்மை உள்ளது. ரிலாக்ஸ், மெதுவாக இருக்கும். இடுப்பெல்லாம் திருப்பணும், நான் சொல்றது தலை திருப்பக்கூடாது. நல்லா பண்ணாங்க அருமையாக. ரெடி, ஒன், ஆப்போசிட் கால் மாற்றிக்கிங்க. டூ, த்ரீ, ஃபோர். முக்கியமாக திரும்பும் போது சில பேர் தப்பு பண்ணுவாங்கன்னா காலை நவுத்திடுவாங்க. நவுத்தக்கூடாது. உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணலாம், அவ்வளோதான். நல்லா நெஞ்சு பகுதி நல்லா விரிஞ்சிருக்கணும். நல்லா முக்கியமாக முதுகு தண்டுவடம் சம்பந்தமான பிரச்சனைக்கு நல்லா ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடியது. டிக்ஸ் நவுந்துட்டா கூட சேர்ந்துடும். ஆனால் டிஸ்க் நவுந்துருக்குன்னு சொல்லிட்டு யாரும் உட்காந்து செஞ்சிடக்கூடாது. கண்டிப்பாக யோகாசன நிபுணர்களை வச்சு தான் அவங்க இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும். நாங்களுக்காக டிஸ்க் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு செஞ்சிடக்கூடாது.
பேக் பெயின்லாம் வரவே வராது. ரிலாக்ஸ். இது மாதிரி இரண்டு முறை பண்ணணும். நம்ம ஒரு தடவை பண்ணியிருக்கோம் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முறை நம்ம செய்ய வேண்டும். இப்போ நம்ம பார்க்குறது உட்கட்டாசனம் பார்க்க போகிறோம். இது வந்து பண்ணலாமா? ரெடி. ஒன், ஒரு அடி கால் அகலமாக வச்சுக்கோங்க. டூ, ஒரு சேரில் உட்கார்ற மாதிரி உட்காரணும், அவ்வளோதான். டூ, த்ரீ. இப்போ இந்த மாதிரி உட்காரணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் உட்காந்தா நல்லா சேரில் உட்கார மாதிரி உட்காரும்போது பிளட்டு நல்லா கால் பகுதிக்கு போகும். முக்கியமாக மூட்டு வலி, முழங்கால் வலி இருந்தால் வேகமாக சரியாக போயிடும் நமக்கு. கால் சம்பந்தமான பிரச்சனை எந்த ஜென்மத்துக்கும் வராது. பிபி கூட சரியாகும். நல்லா எஃபெக்டான ஒரு ஆசனம். பித்த வெடிப்பு கூட காலில் வராது, நல்லாயிருக்கும் எஃபெக்ட்டு. இதுலேயே நம்ம சென்டரில் இன்னொன்று கொஞ்சம் க்ரியேட் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கை சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையை மட்டும் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இப்போ தான் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு நல்லா க்ரியேட் பண்ணோம். இன்சுலின் சுரக்கம் இருக்கும் உடம்புல, நமக்கு இன்சுலின் உடம்பு ஃபுல்லாக சுருக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எண்பது கவுண்ட் செய்வாங்க. ரிலாக்ஸ். எயிட்டி கவுண்ட்ஸு, இப்போ டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் ரெண்டு தடவை நாலு தடவை பண்ணலாம். Thank you, நன்றி.